வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம்னா, மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அத்தனை பிரச்சனைகளுக்கு உள்ள முத்திரை தீர்வு காண்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த முத்திரையின் பேர் வந்து யோனி முத்திரை. யோனி முத்திரை வந்து முதல் நிலை பார்த்தோம் முதல் வீடியோவில். இப்போ ரெண்டாவது நிலை பார்க்க போகிறோம். ரெண்டாவது நிலை வந்து அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். முதல்ல தரையில் வந்து பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கங்க. ஆசனம், ஏற்ற ஆசனம், பத்மாசனம், சுகாசனம் அல்லது உத்தான பத்மாசனம் அல்லது உங்கள் உடம்புக்கு ஏற்ற ஆசனம் அல்லது சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. வெறும் வயிற்றில் தான் செய்யணும். ஒரு டம்ளர், அதாவது 200 ml தண்ணி குடிச்சிக்கோங்க. 6 முழு மூச்சு எடுத்துக்கோங்க. உடம்பை வந்து பயிற்சிக்கு தயார்படுத்திக்கோங்க. அதாவது பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி டீ, காஃபி, குளித்தல், சாப்பிடுதல் கூடாது. பயிற்சி எடுத்த பின்பு 6 மணி நேரம் கழித்து எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இதுதான் விதிமுறை. கீழே உட்காந்து செய்ய முடியல அப்படின்னா சேரில் உட்காந்து செய்யலாம். சேரில் உட்காந்து செய்கிறதுக்கு இதே விதிமுறைகள் தான். நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கோங்க. 6 முழு மூச்சு எடுத்துக்கோங்க. காலை வந்து பெட்ஷீட் மேலே வச்சுக்கோங்க. படுத்து செய்கிறதும் இதே விதிமுறைகள் தான். ஆனால் யோனி முத்திரை வந்து படுத்து செய்ய முடியாது. இது 2 நிலையில் தான் செய்ய முடியும். ஒன்று கீழே உட்காந்து செய்யலாம் அல்லது சேரில் உட்காந்து செய்யலாம். இதை எப்படி செய்கிறத வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ நேரம் செய்கிறது? 45 நிமிஷம் செய்யலாம். 45 நிமிஷம் முடியலன்னா 3:15 செய்யலாம். காலையில் 15 நிமிஷம், மத்தியானம் 15 நிமிஷம், சாயந்தரம் 15 நிமிஷம், அல்லது காலையில் 20 நிமிஷம், இரவு 20 நிமிஷம் செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு நேரம் 30 நிமிஷம், அல்லது ஏதாவது ஒரு நேரம் 20 நிமிஷம் செய்யலாம். 5 ஆப்ஷன் இருக்குது. 5 ஆப்ஷனில் உங்களுக்கு உகந்த நேரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து யோனி முத்திரை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த 3 விரலும் உள்ளே லாக் பண்ணுங்கள். இன்சைட் லாக் பண்ணணும். இந்த 2 விரலை ஒட்டிக்கோங்க. இந்த கட்டரில் ஒட்டிக்கோங்க. தொப்புளுக்கு மையத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து முதல் நிலை யோனி முத்திரையில். ரெண்டாம் நிலை உயர்நிலை. இப்போ என்ன செய்யணும், சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுண்டு விரலை டச் பண்ணணும். மூச்சு நல்லா இழுத்து விடும் போது டச் பண்ணணும். மூச்சை நல்லா இழுத்துக்கோங்க. அதாவது மூச்சை இழுக்கும் போது எடுக்கணும், மூச்சை உள்வாங்கும் போது கையில் தொடணும்.
மூச்சை வெளியிடும் போது கட்டை விரலை எடுக்கணும். மூச்சை உள்வாங்கும் போது கட்டை விரலை தொடணும். இல்லை எனக்கு பயிற்சியில் வரல அப்படின்னா சாதாரண இயல்பாக வந்து மூச்சு இழுத்து விட்றப்ப தொடுங்க எடுங்க தொடுங்க எடுங்க, நாளடைவில் அது ப்ராக்டிஸில் வந்துடும். இதுதான் யோனி முத்திரை ரெண்டாம் நிலை. இது வந்து உயர்ந்த நிலை. சரி, மூச்சு விடுறதுல எனக்கு சிரமமாக இருக்குது, இந்த பயிற்சி சரியாக வரல அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் செய்யுங்க. மாதவிடாயில் ஏற்படுற அத்தனை பிரச்சனைகளுக்கும் விடிவு தரும். என்னென்னா அதிகமான உதர போக்கு, ரெண்டாவது கட்டி கட்டியாக போகிறது, பிளாக்காக போகிறது, இடுப்பு உளைச்சல், மன உளைச்சல், கோபம், அடிவயிறு வலி, தொப்புள் வலி, அதிக தூக்கம், அதிக சோர்வு, அதே மாதிரி வந்து பெண் உறுப்பு வந்து எரிச்சல் ஏற்படுறது, பெண் உறுப்பு வறண்டு போகிறது, இவ்வளோத்தையும் ப்ராப்ளத்தை இது க்யூர் பண்ணும். நாளடைவில் வந்து நீங்கள் மூச்சோடு சேர்த்து இதை செய்யலாம். ஒரு 6 முழு மூச்சு எடுத்துக்கங்க. மூச்சை வெளியிடும் போது இழுக்கும் போது விடுங்க, மூச்சை வெளியிடும் போது கையை வைங்க. நாளடைவில் இது மாறி வரும். மாறி வந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எப்படி வேணாலும் செய்யுங்க. ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க, பயிற்சி எடுக்க எடுக்க அது முறைப்படுத்திடும். இதுதான் யோனி முத்திரை. இது வந்து குளிர்ச்சி, கொஞ்சம் அதிகமாக வந்து உடம்பு வந்து குளிர்ந்த உடம்பு உள்ளவங்க, சிலேத்துவ உடம்புக்காரங்க கொஞ்சம் வந்து டைமை குறைச்சி செய்யலாம். ஒரு 20 நிமிஷம் செய்கிறத 15 நிமிஷம் செய்யலாம். மற்றது வந்து உடம்பு ஹீட் அதிகமாக இருக்கிறவங்க வந்து 20 நிமிஷமும் செய்யலாம், 30 நிமிஷமும் செய்யலாம். இதுதான் யோனி முத்திரை. திருப்பி சொல்கிறேன், 3 விரலை உள்ள லாக் பண்ணிக்கோங்க. கட்டை விரல் ஆள்காட்டி விரலை ஆள்காட்டி விரலோட சேருங்க, கட்டை விரல் கட்டை விரலில் சேருங்க. இது முதல் யோனி முத்திரை. ரெண்டாவது யோனி முத்திரை வந்து கட்டை விரலை வெளியே எடுத்துருங்க. இந்த சுண்டு விரலை வந்து தொடணும், சுண்டு விரலை வந்து தொடணும், தலைப்புல தொடணும்.
மூச்சை இழுக்கும் போதே கட்டவரலை எடுத்துருங்க. மூச்சை வெளியிடும் போது கட்டவரலை தொடுங்க. இல்லை எனக்கு மாறி தான் வருது அப்படின்னாலும் செஞ்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கு வந்து மூச்சை இழுக்கும் போது கட்டவரலை தொடுறேங்க, வெளியிடும் போது எடுக்கிறேங்க அப்படிங்கிறத மாறி வருது அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை மூச்சோடு சேர்ந்து செய்ய தெரியல, எனக்கு சௌரியப்படலை, வரமாட்டேங்குது அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து சுண்டு விரலோட இணைச்சி கட்டை விரலை இணைச்சி ஒரு 20 நிமிஷம் வைங்க. இந்த முத்திரை குளிர்ச்சி. ஸ்லேத்து உடம்புக்காரங்க வந்து குளிர்ச்சியான உடம்புக்காரவங்க வந்து ரொம்ப நேரம் செய்ய வேணாம், சளி பிடிக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம் செய்யுங்க. மற்றவங்க வந்து 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் அப்படி செய்யலாம். இது வந்து யோனி முத்திரை. யோனி முத்திரை ரெண்டாவது நிலை. இது வந்து மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும். ஓகே, நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.